அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். மன்மத கலையில் மன்னர் இவர், ரொமான்ஸ் அன்வெயில்டு அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம இன்றைக்கி பேசலாம். சொல்லி தெரிவதில்லை மன்மத கலை அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் சில பேர் இந்த கலையில் எக்ஸ்ட்ரானரியாக இருப்பாங்க. இவங்கள மாதிரி மன்மத கலையில் ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காது. இவர்களுக்கு அத்தனை மன்மத கலைகளும் அத்துப்படி. ஒரு கவர்ச்சியான தேகம் இருக்கும், கவர்ச்சியான ஆற்றல் இருக்கும், மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய சக்தி இருக்கும். ஜாதக ரீதியாக இதுக்கு என்ன காம்பினேஷன், என்ன ரூல் அப்படின்னு பார்க்கும் பொழுது, எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் மூணு ஏழு பதினொன்று, லக்னத்துக்கு மூணாம் அதிபதி, லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி, லக்னத்துக்கு பதினொன்றாம் அதிபதி, இந்த காம திரிகோணங்கள் ஒரு ஜாதகத்தில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்து இந்த அதிபதிகளுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் நல்ல நிலைமையிலிருந்து இந்த மூன்று பாவாதிபதிகளும் உச்சமாகவோ ஆட்சியாகவோ எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் வலுவாக இருந்தால் கண்டிப்பாக இந்த அமைப்புடைய ஜாதகர் மன்மத கலையில் மன்னராகத்தான் இருப்பார். இதற்கு லக்னாதிபதி பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். ஆக மூணு ஏழு பதினொன்று இந்த மூன்று பாவங்களும் லக்னாதிபதியும் ஒரு ஜாதகத்தில் மிக மிக வலுவாக இருந்தால் இத்தகைய அமைப்புடைய ஜாதகர்தான் மன்மத கலையில் மன்னராக அனைவராலும் போற்றப்படுவார். காரணம் என்னென்னா, இந்த கலை பற்றிய அனைத்து நுணுக்கங்களும் இவருக்கு தெரியும். வீரியம் அதிகமாக இருக்கிறனால, காம திரிகோணங்கள் பாதிப்பு இல்லாமல் வலுவாக இருக்கிறனால மன்மத கலை என்பது இவருக்கு எப்போதும் பிடித்த ஒரு விஷயமாகும். இந்த விஷயத்தில் இவரை அடித்துக்கொள்ள ஆள் கிடையாது. இந்த விதிகள் எல்லாமே முழுக்க முழுக்க பொதுவாக சொல்லப்பட்டது தான். ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.